நண்பர்களே, இப்போ ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், அதாவது உற்சவர் நம்பெருமாள் வந்து இப்போ அம்மா மண்டபத்துக்கு காவிரி தாய்க்கு சீர் கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்காரு. அதனால் இங்கே மாட வீதியில் இருக்கிற ஒவ்வொரு மண்டகப்படியும், அதாவது மண்டகப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு அந்த காலத்திலேயே பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மடத்துலேயும் இந்த மாதிரி ஒரு சின்ன மண்டபம் போட்டு அதில் பூப்பந்தல் போட்டு வச்சுருக்காங்க. அதில் போயிட்டு பெருமாள் அவங்களுக்கு சிறப்பான தரிசனம் கொடுக்குறாரு. ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு அருளாசி கொடுத்துட்டு அப்படியே நேராக காவிரி கரைக்கு போயிட்டு இப்போ மணி 11, இதிலிருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் அந்த இடத்துல வந்து வர பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு சாயந்தரமாக 5 மணிக்கு காவிரி தாய்க்கு சீரு கொடுக்குற வைபவம் நடக்கும். இது ஒரு மடம். இந்த மடத்தில் வந்து ஒரு 5 நிமிஷம் நின்று அவங்களுக்கு தரிசனம் கொடுக்க போகிறாரு. அதுதான் எங்கள் மண்டகப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தந்த மடத்தை சார்ந்தவங்க கொடுக்குற மரியாதையை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு அருள் ஆசியை வழங்குறதா ஐதீகம்.
தம்பிங்க கொஞ்சோண்டு ஊற்றுங்க, கொஞ்சோண்டு ஊற்றுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு ஓய்வே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னாலும் இங்கே திருநாள் தான். பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணிக்கங்க. பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா அம்மா மண்டபம் ஸ்ரீரங்கம். இது ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு படித்துறை, காவிரி கரை. இது அம்மா மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் காவிரி தாய். இங்கே பாருங்க, நியூஸ் 18 வந்து செய்தி சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க காவிரி படித்துறை. இதை பார்த்தீங்கன்னா நிறைய செய்தி சேனல் வந்து நியூஸ் சேகரிச்சுட்டு இருக்காங்க. ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொன்னால் ஆடி மாதம் 18ஆம் நாள், அதாவது 18ஆம் தேதி காவிரி தாய்க்கு எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள். அது கோடை காலம் முடிஞ்சு மழை காலம் துவங்கி மழை அதிகமாக பெஞ்சு நீர்நிலைகள்லாம் இந்த தண்ணி பொங்கி வரும்போது நம்ம விவசாயத்துக்காக ஆதாரமாக இந்த நீர்நிலை இருக்கிறதுனால அவங்கள வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் விதை விதைச்சாங்கன்னா தை மாதத்தில் அறுவடை பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விவசாயத்துக்கு ஆதாரமான இந்த நீர்நிலைகள் எல்லாம் வந்து இந்த ஆடி 18 அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இந்த தென் மாவட்டங்களில் வழிபாடு பண்ணுறாங்க. அதுவும் வந்து குடும்பம் குடும்பமாக பெண்கள் வந்து தங்களுடைய தாலியை, பழைய தாலியை மாற்றி புது தாலி இங்கே சில சடங்குகள் எல்லாம் பண்ணி மாற்றிக்கிறாங்க. அதே மாதிரி கல்யாணமாகாத கன்னி பெண்களும் இங்கே காவிரி தாயை வழிபாடு பண்ணி ஒரு சின்ன மெலிசான ஒரு மஞ்சள் கயிறு அணிஞ்சிக்கிறாங்க. அப்படி அணியும் போது அவங்களுக்கு விரைவில் திருமணம் ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது முழுக்க முழுக்க பெண்களை சார்ந்த ஒரு சடங்கு. பொதுவாக ஆடி மாதம் வந்து உகந்த மாதம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அம்பாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த ஆடி 18ஆம் தேதி அன்னைக்கு மட்டும் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் விருத்தி ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால் நல்ல பல திட்டங்களை இன்னைக்கு இந்த தென் மாவட்ட மக்கள் வந்து தொடங்குறாங்க. பாருங்க, இங்கே புது தாலி மாத்துறாங்க பாருங்க.
தம்பி கொஞ்சம் பாருங்க, அவங்களால கேளுங்க, போயிட்டு போய் கேளுங்க, ஏன் உட்காந்துருக்கீங்க என்னன்னு கேளுங்க. சாமி கும்பிட்றத போய் சாமி கும்பிட போக சொல்லுங்க. அனாவசியமா உட்காந்துருக்குறாங்க.
அதாவது கல்யாணம் பண்ணுற மாதிரியே புரோகிதரை வச்சு அந்த திருமண சடங்கு புது தாலியை மாத்துற வைபவம் இங்கே நடக்குது. ரொம்ப ஒரு சிறப்பாக ரொம்ப பயபக்தியுடனும் இந்த மக்கள் வழிபாடு பண்ணுறாங்க. அது இல்லாமல் இங்கேருந்து காவிரி தீர்த்தத்தை கொண்டுட்டு போயிட்டு வயல்வெளிகளை தெளிக்கிறதுக்காகவும் கோவிலில் அபிஷேகம் பண்ணுறதுக்காகவும் இங்கே இருக்கிற மக்கள் வந்து தண்ணி தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுமண தம்பதிகள், நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா 3ஆம் மாதம் கயிறு பிரித்து போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கே புதுமண தம்பதிகள் தான் வந்து அதிகமாக வந்து கயிறு பிரித்து மாற்றிக்கிட்டு போகிறாங்க. அந்த சடங்கை இங்கே இந்த ஆடி 18 அன்னைக்கு இந்த மக்கள் கொண்டாடுறாங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் கேட்டிங்கன்னா, பெண்கள் மட்டும்தான் கோவிலுக்கு போவாங்க அப்படின்னு கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களும் கூட சேர்ந்து வந்து ஒன்றா 2 பேரும் தம்பதி சகிதமாக வந்து அந்த சடங்குல கலந்துக்கிட்டு காவிரி தாயை வழிபாடு செய்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு குடும்பம்னு நினைக்கிறேன். ஊர் மக்கள் மொத்தமாக சேர்ந்து வந்து இங்கே எல்லாரும் அந்த மஞ்சள் கயிறை கட்டிக்கிறாங்க. குறிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு ஒரு விசேஷமான நாள் இது. அது இல்லாமல் இங்கே மூதாதையர்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடக்குது. அங்கே இருக்கிற பண்டிதர்களும் இங்கே தான் இருக்காங்க. இந்த தர்ப்பணம் கொடுக்கறது, பிண்டம் கொடுக்கறது, அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அதுவும் காவிரி கரையில் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு கொடுக்கறது அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த வருஷம் என்ன ஒரு விசேஷம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆடி பெருக்கு, நாளைக்கு ஆடி அமாவாசை, ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வந்துருக்கிறது ரொம்ப சிறப்பு. இது மாதிரி வர்றது ரொம்ப அபூர்வம். அது இந்த வருஷம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நல்லா தாலி கயிறு பிரித்து கோக்குறாங்க பாருங்க. அனைத்து சுமங்கலி பெண்களும் இங்கே வந்து இந்த தாலி சரடு போட்டிருந்தாங்கன்னா கூட அதை கழட்டிட்டு மஞ்சள் தாலி கட்டிக்கிட்டு காவிரி தாயை வழிபாடு பண்ணுறாங்க. இது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு இங்கே. நமக்கெல்லாம் இது புதுசு. அது அந்த மஞ்சள் தாலியோட அருமை இந்த இடத்துல தான் தெரியுது. நீங்களும் காவிரி தாயை வணங்கி தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லிட்டோம். கணவனுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கணும் அப்படின்னுட்டோம். திருமணம் ஆகாதவங்க விரைவில் திருமணம் ஆகணும்னா காவிரி தாயை மனசார வேண்டிக்கிங்க.